புனித நிக்கோலஸ் ஓவன் இங்கிலாந்து நாட்டின் மகாராணி முதலாம் எலிசபெத் மற்றும் அரசன் முதலாம் ஜேம்ஸ் ஆகியோரின் ஆட்சிக் காலத்தில் கத்தோலிக்க ஒளிந்து கொள்ளும் இடங்களை கட்டியதாக அறியப்பட்ட புனிதர் நிக்கோலஸ் ஓவன் ஏசு சபை சேர்ந்த உறுதிமொழி பிரமாணங்களை பெறாத ஒரு சகோதரர் ஆவார் லிட்டில் ஜான் என அறியப்பட்ட இவர் உருவத்தில் சிறியவராயிருப்பினும் சக இயேசு சபையினரின் மதிப்பில் பெரியவராயிருந்தார் இவருக்கும் இயேசு சபையினருக்கும் இடையே இருந்த தொடர்புகள் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தன இவரது கடைசி கைதுக்குப் பின் இவர் இங்கிலாந்து நாட்டின் சிறைத்துறை அதிகாரிகளால் லண்டன் கோபுரத்தில் வைத்து சாகும் வரை துன்புறுத்தப்பட்டார் அறுபத்தி இங்கிலாந்து நாட்டில் ஆக்ஸ்போர்ட் நகரில் கத்தோலிக்க குடும்பத்தில் பிறந்த இவர் வளர்ந்த காலத்தில் குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் அமலில் இருந்தன இவரது தந்தை வால்டர் ஓவன் ஒரு தச்சு தொழிலாளி ஆவார் ஆயிரத்தி அன்னூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தச்சு தொழிலில் பயிற்சி பெற்ற இவர் கத்தோலிக்க துறவியர் ஒளிந்து கொள்ளும் மறைவிடங்களை கத்தோலிக்க குடும்பங்களின் இருப்பிடங்களில் சுமார் பதினெட்டு வருடங்களாக கட்டினார் இவர் அடிக்கடி ஒரு வீட்டிலிருந்து மற்றொரு வீட்டுக்கு லிட்டில் ஜான் என்ற பெயரில் பயணித்தார் மற்றும் லிட்டில் மைக்கேல் ஆண்ட்ரவெல்ஸ் மற்றும் டிராப்பர் ஆகிய புனே பெயர்களையும் பயன்படுத்தினார் பகல் நேரங்களில் சந்தேகத்தின் திசை திருப்புவதற்காக தாம் ஒரு பயணம் செய்து பணி புரியும் தச்சு தொழிலாளியாக தம்மை காட்டிக் கொண்டார் சற்றே குள்ளமான உருவம் கொண்ட நிக்கோலஸ் குடலிறக்க நோயால் அவதிப்பட்டார் இருப்பினும் இவருடைய பணிகள் பாதிக்கப்படவில்லை இவர் பெரும்பாலும் இரவு நேரங்களிலேயே அதுவும் தனிமையிலேயே பணிபுரிந்தார் புரிந்தார் இவருடைய பணியின் நேர்த்தியானது இன்றளவும் இவர் கட்டிய பல மறைவிடங்கள் கண்டுபிடிக்கப்படாமலே உள்ளன ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு கைது செய்யப்பட்ட இவர் ஒரு பண்ணையில் வைத்து துன்புறுத்தப்பட்டார் ஆனாலும் இவரிடமிருந்து உண்மைகள் எதுவும் வெளிப்படவில்லை ஒரு பணக்கார கத்தோலிக்க குடும்பத்தினர் இவருக்காக அபராத தொகையை கட்டி இவரை விடுவித்தனர் நிக்கோலஸ் மீண்டும் தமது பணியை தொடர்ந்தார் தொண்ணூற்றி ஆண்டு லண்டன் கோபுர சிறைச்சாலையில் இருந்து செயல்பட்டவர் நிக்கோலஸ் என்று இன்றளவும் நம்பப்படுகிறது இறுதியாக ஆயிரத்தி அறுநூற்றி ஆறாம் ஆண்டு கைது செய்யப்பட்ட நிக்கோலஸ் தேம்ஸ் நதியின் தெற்கு கரையோரம் உள்ள மார்சல்சி சிறையில் அடைக்கப்பட்டார் பின்னர் லண்டன் கோபுர சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்ட கொடிய துன்புறுத்தல்களின் பிறகும் இவர் கத்தோலிக்க துறவியரின் மறைவிடங்களை பற்றிய உண்மைகள் எதுவும் வெளியிடவில்லை பலவாறால சித்திரவதைகளின் பிறகு இவர் ஆயிரத்தி அறுநூற்றி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்று மற்றும் இரண்டு ஆகிய நாட்களின் இடைப்பட்ட காலத்தில் உயிர் துறந்தார் நிக்கோலஸ் போவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாளன்று பால் அவர்களால் கத்தோலிக்க புனிதராக அருள் பொழிவு செய்விக்கப்பட்டார் நாமும் இறைவார்த்தை தியானித்து இறைவன் அதிக நம்பிக்கை கொண்டு வாழ்வோம் இறை அருளை பெறுவோம் புனித நிக்கோலஸ் ஓவன் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்